தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான திரு மு க ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு திமு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் மாபெரும் கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டி சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது. திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் தலைமையில் நடைபெற்ற இந்த விளையாட்டுப் போட்டியில் திமுகவின் பல்வேறு அணிகள் கலந்து கொண்டன. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பலரும் இந்த விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு உற்சாகமாக விளையாடினார்கள்.
விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய செயலாளர், முன்னாள் மத்திய அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்கள் மிக சிறந்த ஒரு முன்னேற்பாடு கொடுத்திருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் எங்களை போன்ற மாவட்ட கழக செயலாளர்கள் இனி எங்களோட மாவட்டத்தில் இது போன்ற அணிகளை ஒருங்கிணைத்து இது போன்ற நிகழ்ச்சியை நடத்துவதற்கு இது பெரிய உந்து சக்தியாக இருக்கின்றது. எங்களுடைய கழகத்துடைய தலைவர் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை வரும்பொழுது இன்றைக்கு இது போன்ற ஒரு விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்வது உள்ளபடியே மகிழ்ச்சி. எங்களை காட்டிலும் தலைவர்கள் தான் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா கிரிக்கெட் போட்டியாக இருந்தால் முத்தமிழ் கலைஞர் எப்படி விரும்பினாரோ அதே அளவில் தான் அதை விரும்பி பார்க்கக்கூடியவர் நம்ம மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். அவருக்கு மகிழ்ச்சியாக எது இருக்கின்றதோ அதை செய்ய வேண்டியதுதான் கழகத்தோழர் தொண்டர்களாக எங்களுடைய பணியாக நாங்கள்
மீண்டும் ஒரு அகலப்பந்து இங்க
சார்
ரெடியாக இருந்தால் எங்களை ப்ராக்டிஸ் பண்ண விட மாட்டேங்க.
பந்து
சார் கடுமையான ஒரு பணி சூ பணி சூழல் இருக்கும்போது இந்த மாதிரியான
சட்டமன்ற உறுப்பினர் அணி இப்போ
நல்ல ஒரு பிரமாதமான ஷாட் ஆமா திசையில
ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான் இது. எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் வேலை இருக்குது. இப்போ நீங்கள் உங்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை உங்களுக்கும் பல ஸ்ட்ரெஸ் இருக்குது.
இரண்டு பேட்ஸ்மேன் இருந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க.
பட் இருந்தாலும் உங்கள் குடும்பத்தோடு இருக்கும்பொழுது நிகழ்ச்சியை கலந்தும்போது எவ்வளோ மகிழ்ச்சியோடு இருப்பீங்க.
தங்கதுரை பாண்டி அவருடைய பேட்ல இருந்து முதல் ரன் இங்கே வந்திருக்கு.
அந்த மாதிரி இது எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் இருக்கும்போது ஒரு மகிழ்ச்சியாக அதை நாங்கள் பார்க்கணும்.
இது வரைக்கும் மூணு ஓவர் தான் முடிஞ்சிருக்கு, பதினேழு ரன் வந்திருக்கு.
சட்டமன்ற அணிங்கிறது வந்து சட்டமன்றத்துக்கு உள்ள மட்டும் இல்லை, களத்துலையும் நாங்கள் வந்து அதை ஜெயிச்சு காட்டுறோங்கிறது.
சார் கொஞ்சம் வந்துருங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க, இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் எல்லாம் பின்னாடி வாங்க.
முதல் ஓவரானது இங்க முடிவுக்கு வந்திருக்கிறது. பத்தொன்பது ரன்கள் இங்க வந்திருக்கு முதல் ஓவர்லயே. முதல் ஓவர்ல திமுக பொறியாளர் அணி பத்தொன்பது ரன்கள், எந்த ஒரு விக்கெட் இழப்பும் இல்லை.
டாஸ் ஜெயிச்சா என்ன எடுக்கலாம்னு கேட்குறேன்.
இல்ல இல்ல
ப்ரெஷர் ஏத்தலாங்கிறார் அவரு. நம்ம
குமரன் அவர்கள்
மாவட்ட கழக செயலாளர் அருமையினர் சிக்கந்தர் அவர்களும், பாராளுமன்ற உறுப்பினர் அருமையினர் அருள்நேரு அவர்களும், கழக விளையாட்டு மேம்பாட்டு அணியுடைய செயலாளர் ஆதரவு ஸ்ரீசக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமையிலே தற்பொழுது டாஸ் போடும் நிகழ்வு.
இல்ல இல்ல நிக்க வைக்கல, அவன் வெறும் பேட்.
சப்ஸ்டியூட் கொஞ்சம் வந்துருங்க. டாஸ் போடும் நிகழ்வு டாஸ் போடும் நிகழ்வு இனிதாக முடிவடைந்தது. சட்டமன்ற உறுப்பினர்கள் அணி அணியினர் வெற்றி பெற்றனர். அவர்கள் தத்தம் அணி பூ விழுது பெற்றது. அந்த அணியினர்கள் தற்பொழுது பேட்டிங்.
அடுத்த ஓவர் தொடங்கிய நிலையில் மீண்டும் ஒரு பிரமாதமான நான்கு ரன்கள் இங்கே சக்தி அவர்கள் பந்து வீசு பந்து வீசிக் கொண்டிருக்கிறார். நல்ல ஒரு பிரமாதமான பந்து வீச்சு, அதே நேரத்தில் நல்ல ஒரு பிரமாதமான பேட்டிங். மீண்டும் ஒரு முறை மாதேஸ்வரன் லோகநாதன் அவர்களிடமிருந்து ஒரு விக்கெட்டும் இழக்கவில்லை திமுக பொறியாளர் அணி. இரண்டு ஓவர்கள் இருபத்தி ஆறு ரன்கள், எந்த ஒரு விக்கெட்டும் இழக்கவில்லை.
நீ சாப்பிட்டுக்கிறியா? ஆ, நீ சாப்பிட்டுக்கிறியா? நான் போய் சாப்பிட்டு வரேன். சாப்பிட்டு வந்து ஓகேவா?
மீண்டும் நல்ல ஒரு பந்து வீச்சு, மீண்டும் ஒரு சிங்கிள் இங்க.
நல்ல ஒரு பிரமாதமான ஷாட். கேட்சுக்கான வாய்ப்பு இருந்தது. மாதேஸ்வரன் லோகநாதன் மற்றும் தங்கதுரை பாண்டி இருவருக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் முப்பது ரன்களை தொட்டிருக்கிறது. ஆஃப் சைடு திசையில் மீண்டும் ஒரு நல்ல ஷாட், மீண்டும் ஒரு சிங்கிள்.